Hello viewers, welcome to our channel. வாழ்க வளமுடன் நலமுடன். இன்றைக்கி நம்ம Sankarakrupa சேனலில் Sankari's Sunday special அப்படின்ற ஒரு புது இது ஆரம்பிச்சிருக்கோம்மா. ஸோ அதில் நம்ம இன்றைக்கி இப்போ பார்க்க போகிறது என்னன்னு சொன்னால் ஒரு வெஜிடபிள் ரைஸ், அதாவது மசாலாலாம் போடாத ஒரு வெஜிடபிள் ரைஸ். சரியா? சில பேருக்கு அந்த மசாலா ஸ்மெல்லு பிடிக்காமல் இருக்கும், அல்லது ஒரு ஏஜுக்கு அப்புறம் அந்த மசாலா சாப்பிட்டா டைஜஷன் ஆகாமல் இருக்கும், அந்த மாதிரிலாம். ஸோ அதெல்லாம் இல்லாமல், பட்டை லவங்கம் அதெல்லாம் இல்லாமல் எப்படி ஒரு வெஜிடபிள் ரைஸு ஃப்ரைட் ரைஸ் மாதிரி பண்ணுறதுன்றதை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையானது பீன்ஸு, கேரட்டு. இப்போ நான் பண்ணியிருக்கிறது ஒரு 6-7 பேருக்கு சாப்பிட்றா போல், நம்ம திட்டமாக கொஞ்சமாக கூட போட்டுக்கலாம். சரிங்களா? பீன்ஸு, கேரட்டு, காலிஃப்ளவர், கேபேஜ், உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி, இஞ்சி, புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, 2 வரமிளகா, ஒரு டம்ளர் அரிசி. காயெல்லாம் நான் ஜாஸ்தி கொஞ்சம் நறுக்கியிருக்கிறேன். இதில் இப்போ பாதி தான் நான் எடுத்துப்பேன். ஏன்னா நான் 6 பேருக்கு இப்போ பண்ணணும், 6-8 பேருக்கு. அது நம்ம 2 பேர் மேக்ஸிமம் சாப்பிட்லாம் அப்படின்னா இதில் எல்லாமே 1/3 நீங்கள் எடுத்துக்கிட்டிங்களான்னா போதும். நான் அதை போடும்போது குவான்டிட்டி காட்டுறேன் காயை பண்ணுறப்போ. ஸோ இது எல்லாமே தேவைப்படும். ஒரு கேரட்டு, ஒரு சின்ன உருளைக்கிழங்கு, 4 பீன்ஸு, நான் ஒரு பேக்கெட்டு பட்டாணி, அதுக்கப்புறம் 2 கீத்து கருவேப்பிலை, 2 கொத்து கொத்தமல்லி, ஒரு 4-5 கொத்து புதினா, அந்த இது காம்போடு இருக்கிறது புதினா, அது ஒரு 4 இது எடுத்துக்கிடுங்க. காரம் உங்களுக்கு தேவையான ஒரு 2 பச்சை மிளகா எடுத்துக்கிட்டிங்களானாலும் போதும், 2-3 பேருக்கு சாப்பிட்றதுக்கு. இஞ்சி ஒரு சின்ன துண்டு, 2 டீஸ்பூன் கருவேப்பிலை, ஐயோ கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 வரமிளகா. இது எல்லாம் இதுக்கு ஒரு டம்ளர் அரிசி. சரிங்களா? இது எல்லாம் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ நம்ம அடுத்தது என்னென்ன பார்க்கணுன்னு பார்ப்போம். ஓகேவா? இப்போ அடுப்பில் வாணலியை வச்சு எண்ணெய் விடாமல் வாணலி காஞ்சப்புறம் அந்த கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகாய் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை போட்டு நல்லா பொன்னிறம் வரும்படி வறுத்துக்கணும். ஸோ இதை இப்போ கொஞ்சம் அந்த ரெட்டு கலரில், ரொம்ப காந்தாமல் ரெட்டு கலரில் வந்த உடனே இதை தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோ. இப்போ அந்த எடுத்து வச்சுருந்தோம் இல்லையாம்மா புதினா, அதை போடுவோம். எண்ணெய் விடாமல் தான். இந்த கருவேப்பிலையில் கொஞ்சம் ஒரு கீத்து கருவேப்பிலையை போடுவோம். ஓகேவா?
இதையும் ஏன்னா அந்த கொஞ்சம் கருவேப்பிலையில் வந்து நம்ம இது பண்ணி வச்சுருந்தோம்னு சொன்னால் ட்ரையாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா அதை நல்லா முதல் நாளே ஆஞ்சி நல்லா பரத்தி வச்சோம்னா காஞ்சிடும். இருந்தாலும் கொஞ்சம் அந்த ஈரப்பதம் இருக்கும் இல்லையா, அதுக்கு பதில் இதை போட்டு ஒரு 2-3 நிமிஷம் அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு வறுத்துக்கணும். இப்போ இதுவும் நல்லா அந்த ட்ரை ஆனவுடனே அந்த பருப்போடு நம்ம எடுத்து வச்சுக்கலாமா. எடுத்து வச்சு மிக்சியில் கொஞ்சம் நல்லா நைஸாக பொடி பண்ணிக்கணும். ஓகேங்களா? இப்போ இந்த வாணலியில் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய், இது இந்த இத்தனை பண்ணுறதுக்காகம்மா 2 பேருக்கு பண்ணும்போது நீங்கள் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டிங்களான்னா போதும். சரிங்களா? நான் வந்து கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் ரீஃபைண்ட் ஆயிலோ எந்த எண்ணெயோ பண்ணிடலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதில் கடுகெல்லாம் தாளிக்க வேண்டாமா, என்ன கருவேப்பிலையை போடுங்க முதல்ல. சரியா? கருவேப்பிலை, இஞ்சி போடுங்க, பச்சை மிளகாவை போடுங்க. ஓகேவா? அப்புறம் அதை 2 வறுத்து வறுத்து விட்டுருங்க. இப்போது அந்த பச்சை பட்டாணி வச்சுருந்தேன் இல்லையா, அது நல்லா அந்த வெந்நீர் போட்டு அலம்பிக்கணுமா கொதிக்க வச்சு. ஏன்னா சாயம் போட்டிருப்பாங்க பச்சை பட்டாணியில். ஸோ நீங்கள் நல்லா கொதிக்கிற வெந்நீர், காலிஃப்ளவரையும் அதையும் நல்லா கொதிக்கிற வெந்நீரில் போட்டு எடுத்து வச்சுக்கிடுங்க. இப்போ நெருக்கிற காய் ஒவ்வொன்றா அதில் நல்லா அலம்பிட்டு போடுங்க. உருளைக்கிழங்கும் தண்ணியில் தான் போட்டு வச்சுக்கணும், ஏன்னா கருத்து போயிடும். காயெல்லாம் போட்டுட்டு ஒரு சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடிமா, ரொம்ப போடணுன்றதில்ல, ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி போடுங்க. போட்டுட்டு மஞ்சள் பொடியை போட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணியம்மா தெளிச்சா போல் விடுங்கம்மா. நல்லா அப்படி கையால் தெளிச்சா போல் 4 டம்ளர் தண்ணி அப்படியே விடாதீங்க, சும்மா தெளிச்சா போல் விடுங்க. விட்டுட்டு ஒரு கலரு கலரிட்டு கொஞ்சம் மூடி வச்சிடுங்க. சரிங்களா?
இப்போ அந்த ஒரு டம்ளர் அரிசியை நல்லா வாஷ் பண்ணி 2-3 தடவை வாஷ் பண்ணி 1.5 டம்ளர் அல்லது 2 டம்ளர், உங்களுக்கு எப்படி சாதம் ரொம்ப உதிர உதிராக வேணும்னா 1.5 டம்ளர் விட்டிங்கன்னா போதும். இல்லைன்னா 2 அல்லது 2.25 விட்டிங்கன்னா கொஞ்சம் இன்னும் மெத்து மெத்துன்னு ஆகும். சரியா? வச்சு குக்கரில் வச்சு மூடிடுங்க. ஓகேவா? காய் பாதி வெந்திருக்கும்போது உப்பு போடுங்கம்மா. கொஞ்சம் காயிலையும் உரைக்கும், அப்புறம் சாதம் கலக்கும்போது கொஞ்சம் போட்டுக்கலாம். சரியா? இப்போ பாருங்கள், காய் வெந்துருச்சுமா. ஓகேவா? இதில் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையாம்மா, புதினா கருவேப்பிலை அந்த கிழங்கு போட்டு அந்த பொடியை சும்மா மேலே லைட்டாக துவைக்கோங்க. ஓகேங்களா? தூவிட்டு ஒரு கலரி கலரி விட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுருங்க. இப்போ காயை இறக்கி வச்சுக்கிட்டோம். இந்த பாருங்கள், இந்த ஒரு டம்ளர் அரிசி சாதம் பண்ணியிருந்தோம் இல்லையாம்மா, இதை ஆற வச்சுருக்கிறேன். இதை இதில் போடுங்க. இப்போ பாரும்மா, நல்லா கலந்து விட்டாச்சு. So vegetable rice, fry rice, vegetable rice எப்படி ஒன்றா சொல்லலாம். இதில் ஒன்றே ஒன்று நான் சொல்ல மறந்துட்டேம்மா. நான் இங்கே வந்து எங்கள் வீட்டில் வெங்காயம் சேர்க்கிற பழக்கம் கிடையாது. அதனால் நான் வெங்காயம் போடலை. வெங்காயம் சேர்த்து சாப்பிட்ற பழக்கம் இருக்கவங்க காய்கறி கூட வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். சரிங்களா? அந்த மற்ற காய் போடும்பொழுது ஒரு சின்ன வெங்காயத்தையும் போட்டு சேர்த்துக்கலாம். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வேணும்னா இது பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி வெள்ளரிக்காய் பச்சடி பண்ணியிருக்கிறேன். துருவி போடாதீங்க, அது தண்ணி விட்டுட்டு இதுவாகும். நல்ல பொடி பொடியாக நெருக்கி போட்டு தயிர் விட்டு 2 பச்சை மிளகாவை நெருக்கி போட்டு ரெண்டே ரெண்டு கடுகை தாளித்து கொட்டிக்கோங்க உப்பு போட்டு. சரிங்களா? அப்போ இதுக்கு அது வெங்காயம் சேர்க்குறவங்க ரைத்தா மாதிரி வெங்காயமும் போட்டுக்கலாம். இந்த சைட் டிஷ் வேணுன்றவங்க வெங்காய ரைத்தாவோ அல்லது இந்த வெள்ளரிக்காய் தயிர் பச்சடியோ அல்லது கிறிஸ்பியாக வேணுன்றவங்க வாழைக்காய் சிப்ஸ், பொட்டேட்டோ சிப்ஸ் அப்படி எதிர்த்துக்கலாம். இது வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னால், அதான் மசாலா இல்லாமையே ஒரு ஃப்ரைட் ரைஸ்மா. ஆனால் நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் நல்லாவே இருக்கும். ஹெல்த்துக்கு நல்லது. ஏன்னா கொஞ்சம் ஏஜில் உங்களுக்கு மசாலாலாம் டைஜஷன் ஆகாது. ஒரு சிலருக்கு அது ஏப்பம் வரா போல் இருக்கும், அந்த ஸ்மெல்லு பிடிக்காது. கொஞ்சம் வயசானவங்களுக்கு அப்படிலாம் இருக்கும். அந்த மாதிரி எல்லாரும் அல்லது கொஞ்சம் வைதீகமாக அதெல்லாம் சேர்க்காத இருப்பாங்க இல்லையா, பட்டை லவங்கம் பிரிஞ்சி இலை அதெல்லாம் சேர்க்காம இருப்பாங்க இல்லையா, பூண்டெல்லாம் சேர்க்காம. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இது என்ன இதில் இன்னொரு ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு சொன்னால், சுகர் பேஷண்ட்டுக்கு இந்த மாதிரி ரைஸு ரொம்ப நல்லதுமா. ஏன்னா சுகர் இருக்கிறவங்க வந்து ரைஸ் கம்மி பண்ணணும். ஆனால் டெய்லி வெறும் திருப்பியும் சாம்பார்லேயோ ரசத்துலையோலாம் ரசம்னா அப்போ வயிறும் ஃபுல்லாகாத போல இருக்கும் சாப்பிட்ட அவங்க. ஆனால் வெஜிடபிள் நிறைய எடுத்துக்கணும் சுகர் பேஷண்ட்டை. அப்படி இருக்கவங்களுக்கு வந்து வெறும் ஒவ்வொரு நாளைக்கு ஒரு காயையே இவ்வளோ கிண்ணி ஃபுல்லாக கொடுத்து சாப்பிட்றதுன்றது வந்து டாக்டர்ஸ் அட்வைஸ் படி நமக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சாதம் இத்தினோண்டு போட்டு ஒரு பவுல் ஃபுல்லாக காயை வச்சு சாப்பிடுங்கன்னா ஒரே காய். அதுக்கு பதில் அப்படியே ஒரு சேஞ்ச் 2 நாளைக்கு ஒரு தரம் அல்லது 4 நாளைக்கு ஒரு தரம் இந்த மாதிரி பண்ணோன்னா இதில் எல்லா காய்கறியும் சேர்ந்துருக்குது. அப்போ ரைஸ் குவான்டிட்டி கம்மியாகுது. அப்போ நம்ம ஒரு கிண்ணி ஒரு பவுலில் சாதம் எடுத்துக்கிறோம்னு சொன்னால் கூட அதில் அந்த ரைஸ் குவான்டிட்டி பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருக்கும். Because எல்லாமே நம்ம வெஜிடபிள்ஸ் தான் போட்டிருக்கோம். சரிங்களா? ஸோ இது சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப ரொம்பவே நல்லதாக இருக்குமா. நான் இதில் மேலே இறக்குறப்போ வேணும்னா நான் அந்த பச்சை வேர்க்கடலை இருக்கு இல்லைங்களா, அதையும் போட்டுப்பேன். டேஸ்ட் வேணுன்றவங்க மாங்காய் இருந்ததுன்னா ஒரே ஒரு கீட்டு மாங்காய் சும்மா பொடி பொடி பொடியாக நறுக்கி நம்ம ஊறுகாய்க்கு போடுறப்பல துண்டு துண்டாக நறுக்கி போட்டால் நடுவில் கொஞ்சம் அந்த புளிப்பு. ஏன்னா தக்காளி போட்டோம்னா இது நல்லா இருக்காது, தக்காளி சாதம் மாதிரி ஒரு மாதிரி தண்ணி விட அப்படியே ஆகும். அதுக்கு பதில் அந்த நடுவில் புளிப்பு வரணுன்னா நீங்கள் இது போடலாம். பச்சை பயறு ஊற வச்சுருந்தா அது கூட போட்டுக்கலாமா. நான் இன்றைக்கி இல்லை, என்கிட்ட அதை ஊற வச்சது இல்லை. ஸோ அதை நான் அதனால் நான் அதில் போடல. ஆக்சுவலாக இது கூட பச்சை பயிரை போட்டிங்கன்னு சொன்னால் ரொம்பவே இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் அந்த ரைஸு. ஸோ இது இன்றைய நான் இன்னொன்று சங்கரிஸ் சண்டே ஸ்பெஷல்னு சொல்லியிருப்பேன், சாரி நான் இதுவாக சொல்லிட்டேன். Sankari's Food Corner, ஓகேவா? அதில் இன்றைக்கி நம்ம பார்த்தது என்னன்னு சொன்னால் ஒரு புதுவிதமான வெஜிடபிள் ரைஸ் அண்ட் கூட சைட் டிஷ் வெள்ளரிக்காய் பச்சடி. இதை சாப்பிட்டு பாருங்கள், எவ்வளோ வாசனையோடு எப்படி இருக்கும்னு பாருங்கள். டேஸ்ட்டு எல்லாருக்குமே இது நல்லா பிடிக்கும். பசங்களும் இந்த வெறும் சாதம்லாம் சாம்பார் சாதம் ரசம் சாதம்னு சாப்பிடாத பசங்களாக கூட நீங்கள் இந்த மாதிரி இப்போ எதுக்கு அந்த புதினா அந்த கருவேப்பிலை பொடியை தூவுறதுனால தான் அந்த ஸ்மெல்லு வரும். அந்த வாசனை நல்லா இருக்கிறதுனால பசங்களும் ஆசையாக சாப்பிடுவாங்க. டைஜஷனுக்கும் அது நல்லது. இது எந்த கெடுதலும் வராது. எல்லாமே காய்கறி தான் சேர்ந்துருக்கு. எண்ணெய் சும்மா நம்ம அந்த காய் முதல்ல போடுறதுக்காக ஒரு 2 ஸ்பூன் தான். இது எண்ணெயே மொத்தம் வதங்குறதுன்றது இல்லை. அப்படி இருந்தாலாவது ஆயில் சப்ஸ்டன்ஸ் எல்லாம் அந்த காய் முதல்ல நம்ம போடுறதுக்கு முன்னே இருக்கிறதுக்கு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்றோம், அவ்வளோதான். அதனால் இதில் எண்ணெயும் ரொம்ப கிடையாது. ஸோ இது எல்லா விதத்துலேயும் ரொம்பவே நல்லா இருக்கும். எல்லாருக்கும் இது பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதை செய்து பார்த்து சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குது என்னன்றதை உங்களுடைய உயர்வான கருத்துக்களை கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். ஓகேங்களா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் இன்னும் இதே போல் புதுசாக இன்னும் பல புதுவிதமான உணவுகள் புதுவிதமான இதெல்லாம் நான் வந்து போடுவேன். அதுவும் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். சரிங்களா? அடுத்த வீடியோவில் ஒரு புது ஸ்பெஷல் ஐட்டம் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? Thank you.